வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம நாட்டில் 7th face election கடைசி கட்ட தேர்தல் இன்னைக்கு நடக்குது. மொத்தம் 57 தொகுதிகளில் நடக்குது. இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு பெரிய ஒரு பாராட்டுகள். இந்த தேர்தல் பணியில் ஈடுபட்ட ஊழியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஒரு சல்யூட்டு, பாதுகாப்பு கொடுத்த ஆர்மி எல்லாத்துக்கும் ஒரு பெரிய சல்யூட்டை முன் வச்சுட்டு நம்ம டாபிக் போகலாம். இன்னைக்கு மாலை 6 மணிலேருந்து கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு எக்ஸிட் போல்லாம் வந்து வெளிவர ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு மீடியாக்களும், பிரபலமான மீடியாக்கள் எல்லாமே எக்ஸிட் போலை நடத்தி அந்த நம்பர்ஸை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. யார் எவ்வளோ தொகுதிகளை ஜெயிப்பா அப்படிங்கிறது இன்னைக்கு 6 மணிக்கு மேலே ஓவராலாக தெரிஞ்சு போயிருங்க. ஓகே, யார் தான் ஜெயிக்க போகிறது அப்படிங்கிறது ரிசல்ட்டில் வந்து தெரிஞ்சு போயிடும். இப்போ விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து பல ட்விஸ்ட்டு டேர்ன்ஸை வந்து நம்ம பார்க்க முடியுது. ஃபஸ்ட்டு டேர்ன் என்ன அப்படின்னா, ஜனவரி 1ஆம் தேதி நாளைக்கு பார்த்தீங்கன்னா மல்லிகார்ஜுனா கார்கே இருக்காரு பார்த்தீங்களா, காங்கிரஸுடைய தலைவர் மற்றும் இந்தி கூட்டணியுடைய ஹெட் அவர் தான். அவருடைய வீட்டில் வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்க போகுது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தேர்தலில் வெற்றி அடைஞ்சா, இந்தி கூட்டணி வெற்றி அடைஞ்சா யார் பிரதமர் அப்படிங்கிறத தீர்மானிப்பதற்கான இந்த ஆலோசனை கூட்டம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் காங்கிரஸ் தரப்புல வந்து சொல்லப்பட்டுச்சு. 28 கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் டெல்லிக்கு வந்து போக போறாரு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் வந்து ஆயிடுச்சுங்க. ஜூன் 1ஆம் தேதி காலை 7 மணி ஃபிளைட்டில் அவர் வந்து டெல்லி கிளம்புறாரு அப்படிங்கிற அப்டேட்டை கூட நம்ம கொடுத்துருந்தோம். இப்போ திடீர் ட்விஸ்டாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஸ்டாலின் அவர்களுடைய அந்த டெல்லி பயணம் ரத்தா இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்க மாட்டாரு, டிஆர் பாலு அவர்கள் திமுக சார்பாக கலந்துக்குவாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. எதுக்காக திடீர்னு இப்படி ஒரு திருப்பம்? ஸ்டாலின் அவர்கள் போறதா தான் இருந்துச்சு, ஏன் திடீர்னு அந்த பயணம் வந்து ரத்தானுச்சு அப்படிங்கிறத தேடி பார்க்கும்போது எக்ஸிட் போலில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மாலை 6 மணிலேருந்து எக்ஸிட் போல்லாம் வந்து வெளிவந்துடும். அந்த எக்ஸிட் போலில் மேக்ஸிமம் bjp தான் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிற அந்த நம்பர்ஸ்லாம் வந்து வரப்போகுது. ஸோ அதுக்கப்புறமும் எதுக்காக போய் நம்ம போய் கலந்துக்கிட்டு அப்படிங்கிறதுனால தான் ஸ்டாலின் அவர்கள் போய் கலந்துக்கல. இந்நேரம் இந்திய கூட்டணி ஜெயிக்கிற மாதிரி இருந்துருந்துச்சுன்னா நிச்சயமாக திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தான் மொதல் நபராக வந்து போயிருப்பாரு. வரக்கூடிய கேபினட்ல திமுகவுக்கு இந்தந்த மினிஸ்ட்ரி வேணும், இந்தந்த இலாக்கா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை நடத்துவதற்காக முதல் நபராக அவர் டெல்லி வந்து போயிருப்பாரு. ஆனால் இந்தி கூட்டணி ஜெயிக்காது அப்படிங்கிறது அவருக்கே தெரிஞ்சு போச்சு. அதனால தான் அவருடைய பயணத்தை வந்து ரத்து பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் பதிவுகள் போடுறதை பார்க்குறோம். அடுத்த சம்பவம் என்ன அப்படின்னா, இந்த எக்ஸிட் போலை வந்து மீடியாக்கள் ரிலீஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, மீடியாக்கள் ரிலீஸ் பண்ணி விவாதம் நடத்துவாங்க, டிஸ்கஷன் நடத்துவாங்க. அந்த டிஸ்கஷனில் ஒவ்வொரு கட்சியை சேர்ந்த பிரமுகர்களும் கலந்துக்குவாங்க. காங்கிரஸை சேர்ந்த ஸ்போக்ஸ் பர்சன் வந்து கலந்துக்குவார். இதெல்லாம் நம்ம ஒவ்வொரு வாட்டியும் பார்க்குறோம். ஆனால் இந்த வாட்டி காங்கிரஸ் என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னா, இந்த எக்ஸிட் போல் விவாதத்தில் காங்கிரஸை சேர்ந்து யாரும் கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காங்கிரஸுடைய ஹெட் வந்து முடிவெடுத்திருக்காங்க. ஸோ எதுக்காக இந்த விவாத நிகழ்ச்சியை வந்து புறக்கணிக்கிறாங்க? அப்போ வரக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாமே நிச்சயமாக என்டிஏ கூட்டணிக்கு தான் சாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறது முன்கூட்டியே தெரிஞ்சு போச்சு. அதனால தான் ஒருத்தர் டெல்லி பயணத்தை ரத்து பண்ணிட்டாரு, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா இந்த விவாத நிகழ்ச்சியில காங்கிரஸை சேர்ந்த யாரும் கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. இப்போ அமித்ஷா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எதுக்காக வந்து மீடியாக்களை புறக்கணிக்க வந்து பார்க்குறீங்க? காங்கிரஸ் இந்த தேர்தலில் படுதோல்வி அடைய போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே புரிஞ்சுக்கிட்டீங்க போல, அதனால தான் இந்த விவாத நிகழ்ச்சியை வந்து புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கீங்க. ஸோ மீடியாக்கள் மற்றும் மக்கள் மீது வந்து பழியை தூக்கி போடுறதை விட்டுட்டு எங்கே தப்பு பண்ணோம், ஏன் வந்து மிஸ் ஆயிருச்சு அப்படிங்கிறத யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் கிண்டலாக அவருடைய சமூக வலைதளத்தில் பதிவுகள் போட்டிருக்காரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி இருக்காங்களே, மம்தா பானர்ஜி அவர்களுடைய கட்சி, மம்தா பானர்ஜி அவர்கள் 2-3 நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, இந்த ஆலோசனை கூட்டத்துல எல்லாம் நான் கலந்துக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே அவங்க அறிவிச்சிட்டாங்க. இப்போ அவங்களுடைய கட்சியுடைய எம்பி சகரிகா கோஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க எழுதின ஒரு ஆர்டிகல், அவங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து ஆங்கில பத்திரிகைகளில் இப்போ வந்து ஃபிளாஷ் நியூஸாக வந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, dear opposition, 2024 may be a done deal, it's better to focus on 2029. 2024 விடுங்க, அதெல்லாம் தெரிஞ்சு போச்சு, யார் வர போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. 2029 ஃபோக்கஸ் பண்ணுவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிஎம்சி பார்ட்டியுடைய எம்பி வந்து அவங்க சொன்னது இப்போ ஆங்கில பத்திரிகைகளில் வந்திருக்கு. ஓகே, நம்ம தேர்தலுக்கு முன்னாடியே சொல்லிட்டோம், இந்த 2024 பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு டஃப்பான ஃபைட்டு, சீட் எட்ஜு, த்ரில்லர் இதெல்லாம் இருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. ஒரு சில தொகுதிகளில் ஒரு பரபரப்பான போட்டி, யார் ஜெயிக்க போகிறது இந்த தொகுதியில் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஒரு ஆர்வம் இருக்கும். ஆனால் ஓவராலாக இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 543 தொகுதிகளில் ஈஸியாக மெஜாரிட்டியை வந்து bjp தனி பெரும்பான்மையோட ஆட்சியை வந்து பிடிப்பாங்க மறுபடியும் அப்படின்னு நம்ம ஆரம்பத்திலேருந்து சொல்லிக்கிருக்கோம். அதுதான் இப்போ இந்த சகரிகா கோஸ் அவர்களுடைய அவங்களுடைய அந்த கருத்து, ஆங்கில பத்திரிகைகளில் வந்த கருத்து, ஸ்டாலின் அவர்கள் அவருடைய டெல்லி பயணத்தை ரத்து பண்ணது, விவாத நிகழ்ச்சியில் இந்த எக்ஸிட் போல் பற்றிய விவாதத்தில் காங்கிரஸ் கலந்துக்க வேண்டாம் அப்படின்னு கார்கே அவர்கள் சொன்னது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் தான் அப்படிங்கிறது தெரிய வருது. இப்போது திடீர்னு பத்திரிகையில் வந்து ஒரு செய்தியை பார்க்க முடிஞ்சிச்சு. வெற்றி பெறும் நம்பிக்கையில் 100 கிலோ லட்டை வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்களாம் காங்கிரஸ். ஜெயிச்சா அந்த ஸ்வீட்லாம் வந்து கொடுப்பாங்க பார்த்தீங்களா, 100 கிலோ லட்டை வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. ஓகே, நான் வேஸ்ட்டாக போக போகுது, பாஜக ஜெயிச்சாலும் இந்த 100 கிலோ அந்த ஸ்வீட்டை என்ன கொட்டாவா போகிறாங்க. காங்கிரஸை சேர்ந்த உறுப்பினர்கள், தொண்டர்கள் அவங்கவுங்க அவங்க வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போய் நல்லா சாப்பிடலாம். ஓகே, இருக்கட்டும். இப்போது மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொல்லியிருக்காருன்னா, ராகுல் காந்தி தான் பிரதமர், இந்தி கூட்டணி ஜெயிச்சிச்சுன்னா அவர் தான் பிரதமர், அதான் என்னுடைய சாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கார்கே வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஆலோசனை கூட்டமே ஜூன் 1ஆம் தேதி நடக்கக்கூடிய ஆலோசனை கூட்டமே பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான ஆலோசனை கூட்டம் அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் அறிவிச்சாங்க. இப்போ அந்த நிலைப்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இப்போ காங்கிரஸ் என்ன முடிவில் இருக்காங்க அப்படின்னா, நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு ஜூன் 4ஆம் தேதி எங்கள் கூட்டணி ஜெயிச்சிருச்சு, மேக்சிமம் சீட்ஸை வந்து ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அடுத்த 48 மணி நேரத்தில் யார் பிரதமர் அப்படிங்கிறத நாங்கள் அறிவிச்சிருவோம் அப்படின்னு இப்போ வந்து பேச வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. போகிற போக பார்த்தா நடக்கக்கூடிய மீட்டிங் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.